ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி தால்ச்சா சாம்பார் பார்க்க போகிறோம். பத்து கிலோ பிரியாணிக்கு தால்ச்சா சாம்பார் அறுபது டு எண்பது நபர் சாப்பிடலாம். இப்போ முதல்ல நான் தண்ணி எடுத்து கொஞ்சமாக சுட போட்டுட்டேன். இங்கே நான் தால்ச்சா சாம்பாரில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் கடலைப்பருப்பு சேர்க்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி மூணு நாலு வீடியோ சூப்பராக தெளிவாக விளக்கமாக போட்டிருக்கேன். இந்த வீடியோட அந்த வீடியோலாம் ரொம்ப அழகாக பார்க்கவும் சரி, நீங்கள் புரிஞ்சிக்கவும் சரி, சூப்பராக இருக்கும். போய் வீடியோ போய் பாருங்கள். இப்போது இந்த கடலைப்பருப்பை முன்னாடியே கொஞ்சமாக ஊற வச்சு அலசி அதை முன்னாடி அரைப்பதம் வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த துவரம்பருப்பை அதை ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி வடிகட்டி அதுக்கப்புறம் சேர்த்து வேக வைக்கணும். உங்களுக்கு எல்லா அளவும் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இதுக்கு என்ன தேவைன்னா முக்கியமாக புளி. அந்த தால்ச்சா சாம்பாரில் நமக்கு லைட்டாக புளிப்பு இருக்கும்போது தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக புளியை முன்னாடி எடுத்து ஊற வச்சுட்டேன். இவங்க இவங்க ராகவன், இங்கே வியாபாரின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நலங்கு வைக்கிறாங்க. அதனால் எங்களையும் கொஞ்சம் வீடியோ எடுன்னு சொன்னாங்க. ஓகே, இவங்களை எடுத்து முடிச்சுட்டு நம்ம அந்த வேகும் போதே அந்த துவரம் பருப்பில் கொஞ்சமாக பட்டை கிராம்பு ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா மல்லி தழை சேர்த்து வேக வச்சா நல்ல ஒரு வாசனை வேகும் போது நமக்கு சூப்பராக இருக்கும். சரி, கடலைப்பருப்பு பற்றி சொல்கிறேன். கடலைப்பருப்பு கூட சேர்த்து நம்ம வேக வைக்கும் போது நல்ல கொழுகொழுப்பாக இருக்கும், கெட்டியாக இருக்கும். அதிகமாக துவரம் பருப்பு சேர்க்க தேவையில்லை. ஆனால் கடலைப்பருப்புனால் கிடைக்கிற ஒரே விஷயம் நமக்கு கொழகொழுப்பு மட்டும்தான். இங்கே ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய், ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய், இந்த மாதிரி இந்த துவரம் பருப்பு வேகும் போது சேர்த்தா சீக்கிரம் பருப்பு வெந்து உடையும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நுர மாதிரி பொங்கி கீழே ஊற்றும் இல்லையா, அந்த மாதிரி தன்மை வராது. கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நல்லா வேகணும். தண்ணி ஒரு ஒரு கிலோ துவரம் பருப்புக்கு ஆறு லிட்டரு அளவுக்கு தண்ணி வச்சு வேக வைங்க. ஏன்னா நமக்கு கொ நம்ம தண்ணி அதிகமாக கொஞ்சமாக வச்சுட்டா சீக்கிரமாக கெட்டியாக தீ தீச்சல் பிடிச்சிடும். அதிகமாக வச்சுட்டாலும் சீக்கிரம் வேகிறதுக்கு டைம் ஆகும். இது ஒரு தோராயமான கணக்கு தான். நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு எல்லா அளவும் தன்னால் வந்துடும். சரிங்களா? இப்போது இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு, இதுக்கு தேவையான மாங்காய், இப்போது நம்ம வதக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறோம். நான் இந்த துவரம்பருப்பு வேகும்போதே இந்த மாதிரி மல்லி புதினா பட்டைக்கிராம்பு பச்சை மிளகாலாம் சேர்க்கும் போது அப்படியே வேகும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு வாசனை கிடைக்கும். இந்த தால்ச்சா சாம்பாருக்கு கத்திரிக்காயை தண்ணி தனியாக எண்ணெயில் பொரித்து சேர்த்தாதான் ஒரு கூடுதலான வாசனை கிடைக்கும். ஆனால் இங்கே நம்ம கொஞ்சமாக செய்யும் போது இது தனியாக எண்ணெய் கட்டி அதை வதக்கி திரும்ப சேர்க்கறதுக்கு டைமும் ஆகும், எண்ணெயும் கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமாகும். ஸோ அதனால் இந்த துவரம்பருப்பு வேகும்போது இதை கூட சேர்த்துட்றேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காவே தெரியல, அந்த அளவுக்கு நமக்கு குழஞ்சிடுச்சு. ஆனால் நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு தனியாக வெ எடுத்து வச்சுருப்பேன். கடைசியாக சாம்பாரில் சேர்க்கும் போது அந்த கத்திரிக்காவை பார்க்கும்போது எல்லாருக்கும் சாப்பிட ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். நல்லா பாருங்கள், ஒரு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு தான் அந்த துவரம்பருப்பு உடஞ்சி வெந்த உடனே தனியாக எடுத்து வச்சிடுவேன். துவரம்பருப்பு வெந்து குழஞ்ச உடனே பக்கத்துலேயே இருந்து கிளறி விடுங்க. அனலை குறைச்சிடுங்க, தீச்சல் பிடிக்கும். கண்டிப்பாக நம்ம பார்த்து பார்த்து ஃபிசிக்கலாக செய்யும் போது தான் ஒரு சமையல் வேலையோட முழு அந்த ஒரு சுவையும் ஒரு பதமும் ஒரு பக்குவமும் கிடைக்கும். ஏதோ அளவு சொல்கிறாங்க, செய்முறை சொல்கிறாங்க, நம்மளும் இதெல்லாம் போட்டோம் வரல வரலன்னு சொன்னால் வராது. என்னுடைய வீடியோ கண்டென்ட்டில் அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் ஃபிசிக்கலாக செய்கிற வேலைனால் மட்டுமே நல்ல ஒரு திருப்தியான முழுமையான ஒரு சமையலை செய்ய முடியும். இப்போது இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், புதினா மல்லித்தழை, மஞ்சத்தூள். பிரியாணிக்கு என்ன அளவு செய்கிறோமோ என்ன செய்முறை செய்கிறோமோ அதே மாதிரி தான் வரும். கடைசியில் தான் மாற்றங்கள் மாறும். இப்போது வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து. கண்டிப்பாக பூண்டு தோல் உரிச்சிக்கிங்க, வாசனை கிடைக்கும், சுவை கிடைக்கும். நிறைய பேர் பிரியாணினாலே பூண்டு தோ தோலை உரிக்க தேவையில்லை, அது முக்கியமாக கிராமத்து சைடில் அப்படியே தான் அரைக்கணும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. பூண்டு தோல் கரைஞ்சியும் போகாது, குழைஞ்சியும் போகாது. நீங்கள் அப்படியே தான் சாதத்தில் இருக்கும். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இது கூட உடனே நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். உப்பெல்லாம் தேவையான உப்பு தான். முன்னாடி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போது இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குறோம். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த தால்ச்சா சாம்பாரில் அதிக சுவையை கொடுக்குற ஒரே விஷயம், இந்த மாதிரி செய்யும் போது இது கூட ஆட்டுத்தலை, ஆட்டு எலும்பு, கறியை அந்த துவரம்பருப்பு வேகுது இல்லையா, அங்கேயே நல்லா வேக வச்சு சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ருசி கிடைக்கும். இங்கே நான்வெஜ் வேணாம், எங்களுக்கு அப்படியே வெஜ்ஜு மாதிரியே செய்யணும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அதிக கூடுதல் சுவை வேணும்னா ஆட்டுத்தலை சேர்த்துக்குங்க. அதாவது இங்கே ஒரு மூணு தலை அளவுக்கு சேர்த்திங்கன்னா, நான் இங்கே ஒன்றரை கிலோ துவரம்பருப்பு, ஒரு கால் கிலோ தோ கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி அளவில் மூணு தலை ஆட்டுத்தலையை அடித்து சும்மா வேக வச்சு சேர்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கை பார்த்தீங்களா, அப்படியே க பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான சைஸில் இது மாதிரி வெட்டி வத தக்காளி சேர்த்த உடனே கூட சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் நல்லா வெந்து கடைசியில் சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு ஜூஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போது அந்த தக்காளி குழஞ்ச உடனே இங்கே அந்த வேக வச்சிருந்த துவரம் பருப்பு அதை அப்படியே சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது நமக்கு தேவையான தண்ணி, முக்கியமாக ஒரு சமையல் வேலையில் புரிஞ்சிக்கிங்க, நீங்கள் மினரல் வாட்டர் சேர்த்து செஞ்சாலே நீங்கள் செய்யும் சமையலுக்கு ஒரு ஒரு கூடுதலான டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது அந்த பதத்தை பாருங்களேன், அந்த தண்ணி ஊற்றின உடனே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே நமக்கு தூக்கி ஊற்றும் போது நம்ம சா பிரியாணியில் ஊற்றி சாப்பிட்ற பக்குவம் மாதிரியே இருக்கணும். அப்போது இது கூட குழம்பு மிளகாய்த்தூள், இங்கே நான் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக இந்த மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை, காரம், நமக்கு அந்த கொழ கொழுப்பு கெட்டியாக இருக்கிற பக்குவம் பயங்கரமாக கிடைக்கும். இது கூட என்னென்ன மசாலா சேர்க்குற பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த பிரியாணி கூட சேர்த்து சாப்பிடும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நல்ல ஒரு சுவையில் அந்த தால்ச்சா இருக்கும். அனைத்து மசாலா எல்லா அளவும் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போது இந்த மாதிரி மசாலா, உப்பு, காரம், தண்ணி எல்லாம் சேர்த்து சரியாக இருக்கான்னு பார்த்தா சரியாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கூட வச்சுக்கலாம். ஏன்னா கடைசியில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் எப்போவுமே உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்து அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இங்கே இதெல்லாம் சேர்த்து உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இங்கே நம்ம முன்னாடி புளியை ஊற வச்சு இல்லையா, அதை கரைச்சி சேர்த்துக்கிறோம். கரைச்சி கரைச்சி சேர்த்து அப்படியே இப்போ உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணும்போது நமக்கு புளிப்பு தெரியணும், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு எலுமிச்சை சாறு ஊற்ற நமக்கு எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி புளிப்பு இருக்குது. கண்டிப்பாக தால்ச்சா சாம்பாருக்கு புளிப்பு இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு நமக்கு சூப்பராக இருக்கும். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த கத்திரிக்காய் கொஞ்சமாக அதை இப்போ சாம்பாரில் போடும்போது அது முழுசாக கிடக்கிற மாதிரி இருக்கும். அதை சாப்பிடும்போது அந்த கத்திரிக்காய் சாம்பார், முக்கியமாக இதை வந்து கத்திரிக்காய் சாம்பார்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது சாப்பாடு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நல்லா கொதித்து இறக்க போகிற டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த மாங்காய் மாங்காய் உங்களுக்கு வெட்டி குண்டு குண்டாக அப்படியே சேர்த்துக்கணும். கரையக்கூடாது, புளிப்பாயிடும். அந்த மாங்காய் ஆரம்பத்தில் நீங்கள் நல்லா புளிப்பான மாங்காய் சொல்லி கடித்து சாப்பிட்டு பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த வீடியோவோட இன்னும் தெளிவாக சூப்பராக ஒவ்வொரு பொருளும் எப்படி வெட்டணும், எப்படி அலசணும், எங்கே சேர்க்கணுன்றதை என் சேனலில் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். ஆனால் வியூஸ் போக மாட்டேங்குது, யாரும் பார்க்க மாட்டேறீங்க. உங்களுக்காக நான் செய்கிற வீடியோ திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏதோ ஒரு புதுசாக வளர்ந்து வரும் மாஸ்டர், ஒரு நீங்கள் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் வீடியோவை பிடிச்சி என் சேனல் உள்ளே போய் பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற அனைத்து வீடியோவும் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவில் நான் முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன், கடலைப்பருப்பு சேர்க்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு துவரம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக வேணும், குழகுழப்பாக வேணும், அதிகமாக செய்யணும்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நான் எப்போவுமே கடலைப்பருப்பு சேர்த்து செய்ய மாட்டேன். இந்த ஃபங்க்ஷன்காரர் என்கிட்ட சொன்னார் ரொம்ப கெட்டியாக வைப்பான்னு சொல்லி, அதுக்காக சேர்த்துக்கிட்டேன். சரிங்களா? ஆறுன உடனே உங்களுக்கு எப்படி ஆகிடுனா அப்படியே கெட்டியாக அள்ளுனா அப்படியே கேசரி அள்ளுற மாதிரி ஆகிடும். அதனால் கடலைப்பருப்பு உங்கள் சாய்ஸு, நான் சேர்த்துக்க மாட்டேன். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் வீடியோ பிடிச்சி நான் நல்லா சொல்லித்தரேன், வீடியோ நல்லா எடுத்து காட்டுறேன்னா எனக்காக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் எல்லா வீடியோவிலும் ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் எதுக்காக சொல்கிறேன்னா, என்னுடைய வீடியோ பப்ளிஷிட் ஆகணும், நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு கிடையாது. ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு எங்கேயோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் பண்ணுற ஷேர்னால் ஏதோ ஒரு மனிதர் வாழ்க்கையில் வளர்ந்து வருவோம், அவங்க ஒரு பெரிய மாஸ்டராக வருவதற்கும் உங்களுடைய உதவி இருக்கும். அதனால தான் எப்போவுமே நான் ஷேர் பண்ணுங்க சொல்கிறேன். வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு நன்றி.